வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மறுபடியும் aadhav arjuna வச்சு ஆழம் பாக்குறீங்களா?
aadhav arjuna நேற்று மதுரையில் பேசின பேச்சு அப்படின்னு தான் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு திருமண நிகழ்வில் அங்கே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்துகிற வகையில் ஒரு திருமண நிகழ்வில் பேசின பேச்சு, இதில் ஆழம் பார்க்குறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை, ஏற்கனவே நீங்க aadhav arjuna ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு பேசுனது ஒரு சர்ச்சையாச்சு, அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சீங்க. இப்போ மறுபடியும் அவர் அதை தானே பேசுறாரு.
கூட்டணி தொடர்பாக அவர் பேசலை, அங்கே இருக்கக்கூடிய தலைவர் தான் அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரே.
இல்ல, கொள்கை கூட்டணின்னு சொல்றாங்க, எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்க, நாங்க பொறுமையா இருந்தது போதும், ரொம்ப வருஷமா நாங்க பொறுமையா இருந்துட்டோம், கொள்கை கூட்டணின்னு சொல்றீங்கல்ல, அதிகாரத்தை எங்களுக்கும் கொடுங்க, எங்களுக்கும் பகிர்ந்துலீங்க அப்படின்னு மறுபடியும் பேசுறாரு. அப்புறம் இது எப்படி முடிஞ்சு போன பிரச்சனையை திருப்பி ஸ்டார்ட் பண்ணி வைக்கிற மாதிரி தானே?
அப்போ அதான் கொள்கை கூட்டணியில் இருக்கிறோம், அதிகாரத்தை கொடுங்கன்ற கோரிக்கை வந்திருக்கு. போன முறை நீங்கள் வந்து சொன்னது என்னன்னா, இந்த கூட்டணியை விட்டு வெளியே போவதற்கு aadhav arjuna வந்து முயற்சிக்கிறாரு, அதுக்காக வந்து த தன்னை வந்து பிரதிபலிக்கிறாருன்னு சொன்னீங்க. இப்போ வந்து கொள்கை கூட்டணியில் இருக்கிறோம், அதிகாரம் கொடுங்கன்னு சொல்றாங்கன்னு வந்து ஒரு பொடி மாறி இருக்கிறதா நீங்க சொல்றீங்க. அப்ப இந்த கூட்டணியில் தொடருன்றது வந்து ஆதவ் aadhav arjuna சொல்றதா இப்ப நீங்க விளக்கம் அளிக்கிறீங்க?
இல்ல, ஒரு கூட்டணியில இருக்கீங்க, ஏற்கனவே ஒப்பந்தம்லாம் போட்டு தான் கையெழுத்திட்டு தேர்தலில் ஜெயிச்சிங்க, இப்ப பயணிக்கிறீங்க. இப்போ வந்து எனக்கு அதிகாரத்துல பங்கு கொடுனா இதுக்கு என்ன அர்த்தம்? இதன் மூலமா என்ன சொல்ல வர்றாரு?
இல்ல, அதிகாரத்துல பங்குன்றது வந்து ஏற்கனவே சொன்ன அதே பழைய வாக்கியங்கள் தான், எப்பவுமே நாங்கள் கேட்டுன்னு இருக்கிறது தான். ஒரு கூட்டத்துல போய் தன்னை வந்து அவர் வந்து அந்த கூட்டத்தோட கலந்து பேசுவதற்கு அவர் பேசியிருக்கலாம். மிச்சப்படி வந்து அது வந்து கொள்கை ரீதியாவோ அல்லது நம்ம தேர்தல் ரீதியாவோ தலைவர் வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சு அதுக்கு ஒரு முடிவுரை எழுதிட்டார்.
இல்ல, ஒரு பக்கம் உங்க தலைவர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, நமக்கு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் வைக்கிறவங்க கிட்ட பேசலாம், நம்மளை வந்து வேணும்னே சீண்டி வம்பிழுக்கிறவங்க கிட்ட நம்ம அவங்க ஒரு உதிரிகளாக இருப்பவர்களை நம்ம எதிரிகளா பார்க்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. அதே நேரத்துல தான் இவர் இப்படி பேசுறாரு. இப்ப நீங்க இவர் இப்படி ஒண்ணு பேசும்போதுன்னு அது விவாதமா மாறுது. விசிகாவை வந்து யாராவது தேவையில்லாம வந்து விமர்சனம் பண்ணணும்னு வராங்களா? நீங்க ஒரு கருத்தை வைக்கிறீங்க, அதுல இருந்து ஒரு விவாதம் தொடங்குது, அதை எப்படி நம்ம தப்புன்னு சொல்ல முடியும்?
இல்ல, தேர்தல் விஷயமா தலைவர் தான் முடிவு பண்ண முடியும். அந்த தலைவர் முடிவு பண்ணி நாங்க திமுகவோட கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடரும்னு சொல்லிட்டு அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. கட்சியில வந்து பல பேர் பல கோரிக்கைகளை பல கேள்விகளை எழுப்புவாங்க. அது தனியாக ஜனநாயக ரீதியா அவங்க எழுப்புறாங்க.
கட்சி கூட்டத்துக்குள்ள எழுப்பலாம், ஆனா ஒரு பொது நிகழ்ச்சியில ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னு தெரியக்கூடிய இடத்துல அவர் பேசுறாருன்னா அதோடைய நோக்கம் என்னவா இருக்கும்?
அதுதான் மக்களை சந்திக்கும் போது தனக்கு அதிகாரம் வேணும் அப்படின்றத வந்து அவரு தனக்கான ஒரு பேச்சா அவர் பேசுறாரு. கட்சிக்கான பேச்சா அதை நீங்க வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்சிக்கு அதிகாரம் தேவை என்பதை மக்கள் கேட்கிறாங்க. ஆனா அந்த மக்கள் கேட்கிறாங்கன்றதுனாலேயே கட்சியை வலிமைப்படுத்தாமல், சூழ்நிலை அமையாமல், காலம் கனியாமல் நாம கேட்க முடியாதுன்னு தலைவர் சொல்லிட்ட பிறகு இது போல கோரிக்கைகள் அங்கங்க இருக்கும். லட்சக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட ஒரு கட்சியில ஒரு நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் அங்கங்க கேட்பது வந்து வழக்கம்தான். அதுல முடிவு செய்வது பெரும்பான்மை, அதுல குறிப்பா தலைவர் எடுக்கிற முடிவு தான்.
ஏற்கனவே இவர் வந்து மாற்று கருத்தை வச்சாருன்னு இவர் மேல நிறைய விமர்சனங்கள் எல்லாம் பண்ணாங்க. சொல்ல போனா ஆராசா வெளிப்படையா சொன்னார், அவர் மேல நடவடிக்கை எடுப்பாருன்னு நான் நம்புறேன் அப்படின்னு. நீங்க அப்பவும் நடவடிக்கை எடுக்கல. இப்ப மறுபடியும் அவர் பேசுறாருன்னா அப்ப இங்கதான் அந்த கேள்வி வருது, அப்போ திருமாவளவனுடைய ஒப்புதலோடு தான் அவர் பேசுறாரா?
இல்ல, ஒப்புதல் இல்லை, மாற்று கருத்து ஒப்புதலோட பேசிட்டு அவர் வந்து தலைவர் ஏன் வந்து தேர்தல் முடிவு தன்னுடைய முடிவா ஏன் அப்படி அறிவிக்கிறார்? அவரு அவருக்கு ஒரு ஒப்புதல் கொடுத்துட்டு வேற வந்து பேச முடியாது இல்ல. ஒரு கட்சியோட தலைவர் தேவைப்பட்டா நேரடியா சொல்றதுக்கு ஆயிரம் மடங்கு ஒரு லட்சம் மடங்கு அவருக்கு அதிகாரமும் உரிமையும் இருக்கும்போது யாருக்கிட்டையும் சொல்லி செய்ய வேண்டிய அவசியம் எங்க கட்சிக்கோ தலைவரோ தலைவருக்கோ இல்லை. ஒரு நபர் சொல்லி அது எடுக்க வேண்டிய முடிவு இல்லை. எங்க தலைவர் சொன்னாமே எல்லாமே நடக்கும்.
இல்ல கூட்டணி பத்தி வெளியில பேசாதீங்க அப்படின்னு ஒரு ஒரு உத்தரவு போட்டாருன்னா அதை மீறி யாரும் பண்ண போறது கிடையாது. அப்ப அவர் அதை பண்ணாம இருக்காரு அப்படின்னா ஒரு பக்கம் பேசட்டும், நம்ம வந்து லைம் லைட்லயே இருக்கணும், விசிகாவை பத்தி எல்லாரும் விவாதிக்கணும், நம்ம தான் இன்னைக்கு வந்து ஒரு டாக் ஆஃப் the டவுனா இருக்கணும்னு விரும்புறாரா?
அது புதுசா வந்திருக்கிறாரு. அவர் வந்து தன்னை வந்து இந்த கட்சியில் வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவரா இல்ல மக்கள் விரும்பக்கூடிய பேச்சாளரா அவர் வந்து தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள கூட விரும்பலாம். ஆனா தலைவர் தான் சொல்லிட்டாரு, இப்ப கூட்டணிக்கு விரோதமான பேச்சுன்னு இது நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. முதல்வரும் நாங்க தலைவரும் ரெண்டு பேருமே வந்து அவ்வளவு அந்யோன்யமான உறவுல, நட்புறவுல இருக்கிறாங்க, கொள்கை ரீதியான உறவுல இருக்கிறாங்க, அரசியல் புரிதலோடு இருக்காங்க. அரசியல் புரிதலோடு தேர்தலை சந்திக்கக்கூடிய தெளிவு இருக்கும்போது தலைவரும் சொல்லிட்டாரு. இப்ப அவர் வந்து தன்னுடைய பேச்சை அது பெரிய பேச்சா நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப நீங்க எல்லாம் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு சொல்றீங்க. ஆனா aadhav arjuna இதுல பேசும்போது கூட பிரச்சனைன்னு சொல்றாங்க, பிரச்சனை வரட்டும் தான் நாங்க வெயிட் பண்றோம், பிரச்சனை வந்தாதான் இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு சொல்றாரு. அப்ப அவர் எல்லாத்துக்கும் தயாரான மாதிரி தானே தெரியுது.
இல்ல, அந்த வீடியோ நான் முழுமையா பார்க்கல. ஒருவேளை அப்படி வந்து பேசியிருக்காரான்னு எனக்கு தெரியல.
பேசியிருக்காரு, அந்த வீடியோல இருக்கு. பிரச்சனைன்னு சொல்றாங்க, பிரச்சனை வரட்டும்னு தான் நாங்க வெயிட் பண்றோம், பிரச்சனை வந்தாதான் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படிங்கிறத ப பதிவு பண்றாரு. இன்னைக்கு எல்லா ஊடகங்களையும் அவர் பேசின வீடியோ செய்தியா வந்திருக்கு.
இல்ல, பிரச்சனைன்றது வந்து திமுக சொல்லல, திமுக முதல்வர் தலைவர் சொல்லல இது பிரச்சனை தான் அப்படின்னு. அவர் வந்து கடந்த முறை வந்து இந்த பிரச்சனை வரும்போது கூட அது தலைவர் திருமாவளவனே அதுக்கு வார்த்தையை முற்றுப்புள்ளி வச்சுட்டாருன்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போயிட்டார். இந்த பிரச்சனைகள் எல்லா பிரச்சனைகளுக்குமே. அதனால அவர் பிரச்சனைன்னு வந்து திமுக சொல்லாததுனால வேற யாராவது பிரச்சனைன்னு சொல்றதை வந்து வேற யாருக்காவது அவர் பதில் சொல்லியிருக்கலாம்.
சரி, உங்களுடைய கொள்கையை தான் aadhav arjuna பேசுறாரு அப்படின்னா அது அவர் மட்டும் தானே பேசுறாரு. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நைன்டி நைன்ல இருந்து நாங்க பேசுறோம், இன்னைக்கு நேத்து பேசலன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதை மேடைகள்ல பேசுறது இவர் மட்டும்தான் பேசுறாரு. ரவிக்குமாரோ பாலாஜியோ சிந்தனை செல்வனோ ஆளூர் ஷானவாசோ மற்ற தலைவர்கள் யாருமே பேசலையே.
அப்படிலாம் இல்லை. இப்ப மேடையில பேசுறதுன்றது வந்து இப்ப எல்லாருமே தான் பேசுறோம். அதிகாரத்துக்காகத்தான் நாங்க வந்து ஒவ்வொரு மேடையிலையும் கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம்ன்ற முழக்கமே எல்லா மேடைகளையும் நாங்கள் வந்து முழக்கம் தான். அது வந்து முழக்கம் இல்லாமல் இல்லை. அதுக்காக இடம் பொருள் ஏவல் யதார்த்தம் அந்த நிலையில மாறி நம்ம வந்து பேசி நிற்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வேவ் லென்த்ல இருப்பாங்க. அந்த அலைவரிசையில் அவங்க பேசலாம்.
அவர் விளம்பரத்துக்காக பேசுறாராப்பா aadhav arjuna?
அவர் விளம்பரத்துக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஏற்கனவே பெரிய விளம்பரமான ஒரு நபர் தான். அவர் ஏற்கனவே எல்லாருக்குமே அறிமுகமான நபர் தான். அதனால வந்து அவர் பெரிய ஒரு விளையாட்டு வீரராக இருந்து ஒரு பெரிய ப பதவிகளில் கூட இருக்கிறார். எனவே இங்கே பேசி விளம்பரம் தேடிக்கொள்ள வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஆனால் தன்னுடைய கருத்தை சொல்றாரு. அந்த கருத்து கூட்டணிக்கு எதிராக இருக்காது என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
இன்னொன்னு அவர் சொல்றாரு, கடந்த ஆறு மாசமா வந்து தொலைக்காட்சிகள்ல நம்பர் ஒன் இடத்துல விசிகா தான் இருக்கு, உங்களுக்கு என்ன அரசியல் தெரியும்னா இனிமே யாரும் எங்களை பார்த்து கேட்க முடியாது, எங்களாலே நரேட்டிவ் செட் பண்ண முடியும்ன்றாரு.
ம் ம்
அப்ப இது எல்லாமே திட்டமிட்ட ஒரு நரேட்டிவ் தானா?
இல்ல, திட்டமிட்டு நரேட்டிவ் இல்லை. திட்டமிட்டு எங்கள் வளர்ச்சியை நாங்கள் திட்டமிடுகிறோம், வளர்ச்சி அடைகிறோம் என்பதுதான் அது அர்த்தம். திட்டமிட்டு ரெண்டாயிரம் வருஷம் வீழ்த்தப்பட்ட மக்கள் திட்டமிட்டு படித்து பட்டம் பெற்று பட்டறிவு பெற்று இந்த சமூகத்தோடு இணைஞ்சி போவதற்கு திட்டமிட வேண்டும் தானே. அப்போ இது வந்து ஏதோ முதன்மையான இடத்துக்கு வரணுன்றதுக்காக நாங்கள் அள்ளி வீசி விமர்சனம் பண்ணி அதுக்கான வார்த்தைகளை நாங்கள் பிரயோகப்படுத்துறதில்லை. அறிவோடு பேசி எங்க தலைவரை கூட வந்து இவரை போல அறிவாளி இல்லை, இவரை போல பேச்சாளர் இல்லை, இவரை போல மக்கள் தமிழர்களுக்கு உரிமைக்காக போராடக்கூடிய ஆளே இல்லை என்கிற அடிப்படையில் தான் தன்னை வந்து முதன்மைப்படுத்தி வெளிப்படுத்தி இன்று மக்கள் மத்தியில் வந்து அவர் முதன்மையான இடத்துக்கு இருக்கிறார். ஏதோ சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு நாங்க தான் டிஆர்பி ரேட்ல ஃபர்ஸ்ட் இடத்துக்கு வர்றதுக்காக நாங்க இல்லை, மக்கள்கிட்ட முதல் இடத்துல இருக்கிறதுக்கு திட்டமிடுறோம், அதுக்கான இடத்தை பிடிப்பதற்காக உழைக்கிறோம். அதுக்கு எங்க தலைவர் வந்து அது முயற்சி செஞ்சு அதுக்கான இடத்தை அடைஞ்சு இருக்கிறார்.
இன்னைக்கு கூட ஒரு பிரஸ் மீட்ல பேசும்போது கேள்வி கேட்கிறாங்க உங்க தலைவரிடம், விஜயோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அவர் இல்லைன்னு சொல்லல, பொறுத்திருந்து பாருங்கன்னு சொல்றாரு.
ம் அந்த அந்த இப்ப கடைசியா நாங்க அது பார்த்தோம். அதை அந்த பேட்டி முடிஞ்சு எழுந்துக்கும் போது வந்து ஒரு ஒரு பேட்டி வந்து கேட்கறாங்க, அதை அந்த கேள்வியை கேட்கறாங்க. அந்த பேட்டியை முடிச்சுட்டு எழுந்துக்கிறாரு. அப்போ அந்த கேள்வி கேட்கறாங்க, பொறுத்து இருந்து பாருங்கன்னு முடிச்சுட்டு போறாரு. அது ஒண்ணு தப்பா தெரியலையே.
இல்லைன்னு சொல்றது வேற, இல்லைன்னா அங்க முடிச்சிடலாம்.
எத்தனை முறை சொல்றது, நாங்களே போட்டோம். இது போல கேள்விகளையே கேட்காதீங்க, இது போல கேள்விகள் வந்து சரியில்லை, எங்களுக்கு திமுக கூட்டணியை விட்டு வெளியே போவதற்கான எந்த சூழல் தேவைப்பட்டது, அப்படியான தேவையை எழவில்லை. எனவே இது போல கேள்வியை வந்து பத்திரிகையாளர்களோ ஊடகவியலாளர்களோ யாரும் கேட்காதீங்கன்னு வந்து பல முறை சொல்லியும் அந்த பத்திரிகையாளர் வேணுமினே கேட்கிறாரு. அப்ப வேணுமினே கேட்கும் போது அவருக்கான மொழி இப்படி சொன்னாதான் பதிலா இருக்கும். அவர் பாவம் ஒரு தீனி கேட்கிறாரு, தீனி போட்டு போனார், அவ்வளவுதான்.
நீங்க இன்னொன்னு வந்து திமுக கூட்டணியில இருக்கிறோம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதா சொல்றீங்க. எல்லா மேடைகள்லையும் ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, இந்த விஷயங்கள் அதிகமா டிபேட் ஆகுது. திமுகவை விமர்சிக்க விஷயமே இல்லையா? திமுக நூறு சதவீதம் சிறப்பான ஆட்சி நடத்துதா?
நாங்க விமர்சிக்காமலாம் இல்லையே.
எந்த மேடையில பேசுறீங்க நீங்க?
இல்ல விம இப்ப அவங்களுக்கு மது ஒழிப்பு மாநாடுன்றதே வந்து ஆட்சிக்கு நாங்க கொடுக்கிற ஒரு கோரிக்கை தானே. இப்ப நாங்க வந்து சமாதானமா போறதா இருந்தா இது போல கோரிக்கைகளை எடுத்து வைக்கவே மாட்டோமே. வேங்கை வயலை பத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணலையா, போராட்டம் பண்ணலையா? இல்ல எந்த பிரச்சனைக்கு நாங்க வந்து இல்ல கள்ளக்குறிச்சி பிரச்சனைக்கு வந்து நாங்க வந்து குரல் கொடுக்கலையா, போராட்டம் பண்ணலையா, ஆர்ப்பாட்டம் பண்ணலையா? எல்லா பிரச்சனைக்கும் விடுதலை சிறுத்தைகள் முதல் ஆளா வந்து களத்துல நின்று போராடுறோம். அதனால இதெல்லாமே வந்து திமுகவுக்கு நாங்க எதிராக செய்யின்னு வந்து ஏன் யோசிக்கல நீங்க? அந்த ஆட்சியில வந்து அவங்க செய்யற குற்றச்சாட்டுகளோ இல்ல அவங்களுக்கு கோரிக்கை வைக்கிற நிலைப்பாடுகளோ ஏன் பார்க்க கூடாது நீங்க?
சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்துல தலித்துகளுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு கேள்வி எழுப்புறாங்க. இப்படி தினம்தோறும் நிறைய பிரச்சனைகள் வருது, அதை கேள்விகளா முன்வைக்கிறாங்க. அதையெல்லாம் நீங்க பேசாம ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு பேசுறது பொருத்தமா இருக்குமா?
இல்ல இல்ல தமிழ்நாட்டுல திமுக அரசுக்கு எதிர்கட்சியா செயல்படுவது என்பதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எதிர்கட்சி தலைவராக இருப்பதே எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தான். மற்ற அதிமுக வந்து எதிர்கட்சியா சிறப்பான எதிர்கட்சியா செயல்படுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தோம், அந்த வாய்ப்பை ஏன் அவங்க பயன்படுத்தலன்னு தெரியல. எதிர்த்து கேட்கணும். எதிர்கட்சினா ஒரு நேர்மையான எதிர்கட்சியா அவங்க செயல்படணும். வெறுமனமே விமர்சனம் செய்யக்கூடிய எதிர்கட்சியா இருக்கக்கூடாது. ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை அவங்க சொல்லணும். அதை வந்து அவங்க செய்யல. ஆனா நாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணியில் இருந்தாலும் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களை, கோரிக்கைகளை, ஆர்ப்பாட்டங்களை, போராட்டங்களை நாங்க துணிந்து செய்யறோம். அது எங்களுடைய நேர்மையின் நேர்மை பக்கம் தான் நின்று நாங்க பண்றோம். நாங்க
இப்போ இங்க தமிழ்நாட்டுல மதுரையில ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தது, போராட்டம் நடந்தது பார்த்தோம். நம்ம திருவேற்காடுல ஒரு போராட்டம் நடந்தது, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள். இதெல்லாம் இது எல்லாத்துலயுமே மக்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க. அந்த களத்துக்கெல்லாம் விசிக போகவே இல்லையே.
இல்ல நாங்களே தனியா தானே போராடின்னு இருக்கிறோம். மக்கள்கிட்ட வாய்ப்பு எங்க? இப்ப சாம்சங் பிரச்சனை நடந்தது, தொழிலாளர் பிரச்சனை, நாங்க போய் பேசி
முதல்வருக்கு போய் நன்றி சொல்றீங்களே, பிரச்சனையை சுமூகமா முடிச்சு வச்சுட்டீங்கன்னு.
பிரச்சனையை வந்து சும்மா முடிக்கணும் இல்ல. அந்த மக்கள் வந்து தொழிலாளர்கள் வந்து
இல்லையே, இன்னும் இன்னும் கூட அந்த யூனியன் சிஐடி தரப்புல இருந்து பதிவு செய்யல, தமிழ்நாடு அரசு தான் அதுக்கு தடையா இருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல ஒரு விஷயத்த சொல்றாங்க.
இல்ல இப்ப எல்லா கட்சி அந்த பிரச்சனையை சுமூகமாக அணுகி அவர் எங்களுக்கான கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு உங்க கோரிக்கைகளை நிறைவேற்றுவேன் என்று சொன்னதின் அடிப்படையில அது போய் சுமூகமா முடிச்சுட்டு வந்திருக்கோம்.
அப்ப எங்க பிரச்சனை முடிஞ்சிருச்சு?
மேற்கொண்டு வந்து போன வாரம் கூட வந்து அந்த தலைவர்கள் வந்து தலைவரை சந்திப்பதாக சொன்னாங்க. என்கிட்ட கேள்வி எங்ககிட்ட கேட்டாங்க, வர சொல்லியிருக்கிறோம். வந்து அவங்க வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னாங்கன்னா மேற்கொண்டு மறுபடியும் அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்.
இல்ல, பிரச்சனையே முடியாத போது நீங்க ஒரு மீடியால வந்து ஒரு எல்லாமே சரியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி முதல்வரை சந்திச்சு நன்றி சொல்றீங்கன்னா அதுவும் பிரதான கோரிக்கை, அந்த சங்கத்தை பதிவு செய்யணுன்றதுதான் பிரதான கோரிக்கை.
இல்ல முடியாம போனா முடிச்சு வைக்கிறதுக்கு நாங்க வந்து முயற்சி பண்ணுவோம். இல்ல நாங்க போய்
அதையே அவங்க பதிவு செய்யல.
இல்ல மீண்டும் எங்க கிட்ட வரேன்னு சொல்லியிருக்காங்க. பேசி கட்டாயம் அவங்களுடைய கோரிக்கையை வந்து நான் கட்டாயம் நாங்கள் நிறைவேற்றி தருவோம்.
இப்போ விஜயோட மேடையிலையும் பங்கேற்க போவதில்லை. அதாவது விகடன் நடத்தக்கூடிய அந்த புத்தக வெளியீட்டு விழால விஜய் பங்கேற்கிறாரு, அதுல விசிகா தலைவருக்கும் அழைப்பு இருந்தது. ஆனா இப்போ அவர் வந்து பங்கேற்க போவதில்லைன்னு ஒரு முடிவெடுத்திருப்பதா ஊடகங்கள்ல செய்தி வெளியாகுது. என்ன நிலைப்பாடு?
இல்லை, இன்னும் அது போல ஒன்றும் அதை பற்றி எங்கள் கட்சியில் வந்து தலைவர் அதை பற்றி ஒன்றும் பேசலை. ஏற்கனவே போன வருஷம் அவங்க அந்த தேதி வாங்கினது, முதல்வர் வருவதாக சொல்லி தேதி வாங்கியிருக்காங்க. முதல்வர் வரலன்றது வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தெரியுது. இடையில திடீர்னு வந்து இவர் வந்து நம்முடைய நடிகர் விஜய் வந்து வர்றதா அதுக்கு வந்து சொன்னாங்க. நிறைய விமர்சனங்கள் வந்தது. எங்கள் தலைவர் அதுக்கு பதிலும் சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இது அரசியல் அரசியலாக பாருங்க, நிகழ்வுகளை நிகழ்வுகளாக பாருன்னு வந்து அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாரு. மீண்டும் வந்து அதுக்கான போறோமா இல்லையான்றது வந்து முடிவு செய்யறேன்னு சொன்னார். இன்னும் முடிவு செஞ்சுதான் எனக்கும் தெரியல.
இது வரைக்கும் அவர் போகல, இல்ல போறேன்ற மாதிரி முடிவெடுக்கல.
போறாரா போலையான்றது வந்து ஒன்றும் முடிவு எடுக்கல. ஆனால் போனாலும் ஒரு பெரிய தவறு இல்லை. இது அரசியல் நிகழ்வு இல்லை, ஒரு சாதாரண ஒரு நூல் வெளியீட்டு விழா. அது வந்து அம்பேத்கருடைய நினைவு நாளில் அம்பேத்கரை மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கொடுப்பதற்கான ஒரு விழா தான். அதுல வரை எங்கள் தலைவருக்கு வேற ஏதாவது நிகழ்வு இருந்தால் அதில் போவார், இல்லை வாய்ப்பு இருந்தால் அதில் கலந்துக்குவார்.
இப்போ கள்ளக்குறிச்சி நடந்த அந்த நிகழ்வு இப்போ சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது.
ம் அது அரசியல் விம அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் அது ஈஸியாக வந்து நிறைய அவங்களும் விமர்சனம் சொல்லியிருக்காங்க இல்லையா?
இதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அரசியல் நீதிமன்றமே வந்து சுட்டி காட்டினதை வந்து இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்தும், நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் வந்து கட்டாயமாக வந்து அது இன்னும் அழுத்தம் கொடுப்போம்.
நிறைய கேள்விகள் வந்து அதுல அரசை நோக்கியும் தமிழக காவல்துறையை நோக்கியும் தான் நீதிமன்றத்துல முன்வைக்கப்பட்டிருக்கு. நீதிபதிகள் கேள்விகளா வச்சிருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த விஷயங்களெல்லாம் ஒரு எதிர்கட்சியா நீங்க சுட்டி காட்டியிருக்கணுமா இல்லையா?
பதில் சொல்லணும், பதில் சொல்லுவாங்க. பதில் சொல்லலைன்னா சொல்ல வை சொல்ல வைப்போம். சொல்லிதானே ஆகணும் அவங்க.
நன்றி சார்.
நன்றி.